Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அந்த குபேரர் சோம் குபேரருடைய படி வாங்கிட்டு அப்புறம் ஒரு பிளேட் வாங்கும்போது ஒரு பாக்ஸ் ஒன்று காட்டியிருந்தேன் இல்லைங்களா? அந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் நான் காமிக்கல. அந்த பாக்ஸில் இப்போ என்ன இருக்குன்றதை பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, சேவிங்ஸுன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னாங்க. நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிற ஒரே விஷயம் இதுதான். சேவிங்ஸ் பண்ணாத மனுஷன் மனுஷனே இருக்க மாட்டாங்க. அப்படி சேவிங்ஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃப்யூச்சரில் வந்து ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணவே முடியாது. மணி ரிலேட்டடாகவும் ப்ராப்ளம் வரலாம். ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன் சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேவிங்ஸ் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம பண்ணி வைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்து நல்லது. என்னுடைய சேவிங்ஸை பற்றி கேட்டிங்க அப்படின்னா எப்பொழுதுமே வந்து நான் சேவிங்ஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அது ஒரு வீடியோவாக வந்து தனி வீடியோவாக நான் அடுத்த வீடியோவில் வந்து மணி சேவிங்ஸு நான் எப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். மறுபடியும் வந்து அந்த வீடியோ கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக அதுக்காக வேண்டிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ரேட்டு எவ்வளவு உயரத்துக்கு போயிருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு நாளும் நியூஸில் பார்க்குறோம், கூகுளில் பார்க்குறோம், கோல்டுடைய ரேட்டோ சில்வருடைய ரேட்டோ வந்து பீட்டில் போயிட்டே இருக்குது. சில்வர் கூட வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில்வருடைய வீடியோஸ் கூட நான் உங்களுக்கு அடிக்கடிக்கு வந்து அதே தான் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்னைக்கு ரேட்டு வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் வந்து நிற்கிது. இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து ரேட்டு வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாயில வந்து நிற்கிது. அப்போ பார்த்துக்குங்க எவ்வளோ ஃபீட்டில் வந்து கோல்டுடைய ரேட்டு வந்து சில்வருடைய ரேட்டுமே வந்து ஏறிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஒரு பத்து பத்து கிராம்ஸ் நம்ம வாங்கி சேவ் பண்ணி வச்சுட்டாலுமே போதுங்க, கண்டிப்பாக வந்து இதுவே வந்து ஒரு பெரிய தொகையாக நமக்கு வந்து அமௌண்ட்டாகவே மாறும். இப்போ வாங்க நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு சொல்றது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, எதில் சேவ் பண்ணுறோம் அப்படின்றது பரவாயில்லைங்க, எதில் வேணாலும் நம்ம சேவ் பண்ணலாம். ஆனால் சேவ் பண்ணுறது நமக்கு வேல்யூபிளாக இருக்கணும். சில்வர்லேயும் சேவ் பண்ணலாம், கோல்டுலேயுமே சேவ் பண்ணலாம். பிரித்து பிரித்து நம்ம சேவ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து நல்லாவே பெனிஃபிட்டாக இருக்கும். நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா ஜிஆர்டியில் வந்து இந்த ஹண்ட்ரட் கிராம் பாரு தாங்க நான் வாங்கினேன். எப்பொழுதுமே வந்து சில்வர் பாருமே வந்து கோல்டு வாங்கும் போதெல்லாம் சேர்த்து வாங்கிடுவேன். ஏன்னா ரேட்டு எப்போ ஏறும் எப்போ இறங்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது, கணிக்கவும் முடியாது. அதனால வந்து நான் எப்போதுமே வந்து சில்வர் பாருமே வாங்கிடுவேன், கோல்டு கோல்டுமே வந்து வாங்கிடுவேன். காயின்ஸ் வாங்கும் போதெல்லாம் வந்து ஒரு பத்து பத்து கிராமாக நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி வந்து ஹண்ட்ரட் கிராம் காயின்ஸ் வந்து என்கிட்ட இல்லை, அதனால ஹண்ட்ரட் கிராம்ஸ் காயின்ஸ் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதோடைய மேக்கிங் சார்ஜு, இதுக்கு வந்து நான் எவ்வளோ வந்து அமௌண்ட்டு கொடுத்தேன் அப்படின்றது வாங்க இந்த பில் டீட்டெயில்ஸு டீட்டெயிலாகவே வந்து இதில் நம்ம பார்த்துடலாம். எல்லாருமே வந்து இந்த மாதிரி வந்து பாருமும் சரி காயினாகவும் சரி வாங்கி வாங்கி சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா இதுக்கு ரீசேல் வேல்யூ வரும்பொழுது நமக்கே வந்து ஒரு ஹாப்பினஸ் வரும். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா ரேட்டு வந்து ஏறிட்டே போகுது தவிர குறைஞ்ச பாடு இல்லை. அதுக்காக தான் நான் இதை நான் சொல்கிறேன். இது நான் என்னைக்கு வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வாங்கினேங்க. நான் தான் உங்களுக்கு அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இந்த டைம் வந்து நிறைய வந்து கோல்டு காயினை விட கோல்டு பாராக வந்து வா சாரி சில்வர் பாராக வாங்கி தான் நான் சேமிச்சுட்டே வந்துட்டுருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். இருபத்தி எட்டாம் தேதி இது ஆகஸ்ட் மாதம் நான் வாங்கியிருக்கேன். அன்னைக்கு வந்து gold rate sorry silver rate வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்னைக்கு சில்வர் ரேட்டு இங்கே பெங்களூருக்குன்னு ஒரு ரேட்டு போடுவாங்க. இங்கே வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் புள்ளி இருபத்தஞ்சி பைசா. நான் வந்து நூறு கிராமு நூறு கிராமு நாற்பது மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த சில்வர் பாரு வாங்கிட்டு வந்துட்டேங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்குதுங்க. உண்மையாகவே சொல்ல போனால் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. நம்மளோட பணத்தை வந்து நம்ம எதுலேயுமே வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு சேமிக்கிறோம் அப்படின்றது ரொம்பவே மைண்டுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் இதுவரையும் எவ்வளோ சில்வர் காயின் சேமிச்சிருப்பேன் அப்படின்ற வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் நான் வந்து போடுறேன். அதே மாதிரி தான் கோல்டு காயின் சேவிங்ஸ் வீடியோவும் கேட்குறீங்க. அந்த வீடியோ அதாவது எவ்வளோ காயின்ஸ் இது வரையும் சேமித்து வச்சுருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு. கண்டிப்பாக இந்த வீடியோலாம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வாங்கிக்கிங்க, எப்படியா இருந்தாலும் வந்து ரேட்டு ஏறிட்டே தாங்க போகும், குறையாதுங்க. அதனால வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சே சேமிக்கிறது தாங்க சேமிப்பு. நம்ம வந்து அடுத்தவங்க வந்து நமக்கு சொல்லணும் அவசியமே கிடையாதுங்க. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து சிக்கனப்படுத்தி சேமிக்கிறோமோ அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து சில்வர் பாரு, சில்வர் காயின்ஸ் இந்த இந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். அதே போல் கோல்டு காயின்ஸாக கூட நம்ம வாங்கிக்கலாம். இந்த நூறு கிராம் வந்து ட்ரிபிள் நைன் சில்வர் தாங்க. இது வந்து ஃபைன் சில்வர் தான். உங்களுக்கு இங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், பியூர் ட்ரிபிள் நைன் அப்படின்னு போட்டிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. இது வந்து ஜிஆர்டியில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கு மேக்கிங் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஒன் தொண்ணூறு பைசா. அதாவது வந்து ஒரு சிஸ்டர் காலையில் கூட கமெண்ட்ல சொன்னாங்க, சிஸ்டர் சென்னையில் வந்து ரெண்டு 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 புள்ளி பதினஞ்சு தான் போட்டிருக்காங்க சிஸ்டர், உங்களுக்கு ஏன் எம்சி வந்து அதிகமாக போட்டிருக்காங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ சென்னையில் வந்து கோல்டு அதாவது சில்வருடைய ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் தான் அப்படியே வந்து போடுவாங்க. இங்கே வந்து பெங்களூர் ரேட்டு வந்து இப்போ நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா அப்படின்னா பெங்களூர் ரேட்டுக்கு தான் வந்து இங்கே சில்வருடைய அந்த அமௌண்ட் வந்து ரேட் வந்து மாறும். அதனால கூட இருக்கலாம். ஏன்னா நான் கேட்டதுக்கு இதுக்கு வந்து அவங்க கிட்ட இருந்து பதில் வரல. இல்லை மேடம் இங்கே இப்படி தான் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால வந்து இங்கே அது மாதிரி கூட இருக்கலாம். ஒருவேளை அவர் புதுசாக இருக்கிறதுனால அவருக்கு தெரியல போல அந்த சேல்ஸ் மேனுக்கு. இன்னொரு டைம் நான் கேட்டுட்டு சொல்கிறேன், எம்சி வந்து இங்கே எவ்வளோ இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா சென்னைக்கு இதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட்டுங்க. அந்த ரேட்டு டிஃப்ரெண்ட்டுனால கூட இங்கே நமக்கு வந்து எம்சி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாம். அங்கே சென்னையில் வந்து உங்களுக்கு ரெண்டு ரூபான்னு சொன்னீங்க, இங்கே எனக்கு இப்படி தான் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கிராமுடைய விலை. அப்போ டோட்டலாக வந்து அந்த ஒரு கிராமுடைய விலையை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து இதுக்கு வந்து எம்சி எவ்வளோ வரும் அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். ஜிஎஸ்டி அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் இதெல்லாம் கொடுத்துட்டு எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஆ சரி இதுக்கு தௌசண்ட் வராது, மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த எம்சிக்கு மட்டும் மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய் வரும். ஜிஎஸ்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும், தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே வரும். டோட்டலாக வந்து இதை நம்ம கால்குலேட் பண்ணால் இப்படி தான் வரும். அப்போ டோட்டலாக வந்து இதுக்கு நான் இந்த பாருக்கு எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா பதிமூணாயிரத்தி நானூறுரூபா கொடுத்து இந்த ஹண்ட்ரட் கிராம் பாரை வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க. நம்ம ஏன் பார் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பொருளாய் வாங்கினோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு வந்து நம்ம நினச்சபடி வந்து அந்த டைமில் வந்து பொருளாய் இது பண்ண முடியாது, அது அப்படிதான் இருக்கும். இதுவே பார் காயின்ஸாக வாங்கிட்டோம் அப்படின்னா அமௌண்ட்டுமே கொஞ்சம் குறையுது. நம்ம வந்து ஏ நமக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்ம திங்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போது இந்த மாதிரி வந்து ஒரு பதிமூணாயிரம் அப்படி வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தோம், நம்மளுடைய சி நம்மளோட சிக்கனத்தில் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சோம், நமக்கு வர இன்கம்ல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சு வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக சில்வர்லேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. சில்வருன்றது வந்து உங்களுக்கு வந்து எல்லாரும் வாங்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு பத்து கிராம் காயின் கூட வாங்கி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து சில்வரில் பிரித்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. இவ்வளோதாங்க இந்த பில்லுடைய டீட்டெயில்ஸு. நான் ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து பதிமூணாயிரத்தி நானூறுரூபா கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த எம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து மூணாயிரத்தி இருபது ரூபாய் வரும். இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க, மூணாயிரத்தி இருபது ரூபாய் வரும் எம்சி. அப்போது இதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து ஒரு தௌசண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் வரும். அப்போ டோட்டலாக வந்து இதுக்கு வந்து அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணும்பொழுது பதிமூணாயிரத்தி நானூறுரூபா கொடுத்து நம்ம இந்த சில்வர் பாரை பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. கோல்டு வாங்க முடியாதவங்க சில்வரை இந்த மாதிரி வாங்கி பிரித்து பிரித்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நான் வந்து எவ்வளோ சில்வர் காயின்ஸ் வந்து நான் வந்து சேமித்து வச்சிருக்கேன்றதை உங்களுக்கு பெரிய வீடியோவாக போயிடும். இது அது அதெல்லாம் டீட்டெயிலாக நான் சொன்னேன் அப்படின்னா பெரிய வீடியோவாக போயிடும். உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இதுவரையும் நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இதில் வந்து டோட்டலாக வந்து என்னுடைய காயின்ஸ் எல்லாமே இதில் தான் சேமித்து நான் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பாக்ஸுடைய வீடியோ கூட எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க, சிஸ்டர் இந்த வீடியோ வந்து போடுங்க, இந்த பாக்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிஸ்டர் எங்களுக்கு காயின்ஸ்லாம் ஏன் கருப்பாகுது அப்படின்னு. கண்டிப்பாக கருப்பாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா, இப்போ ஜிஆர்டிலே கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதில் நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணி வைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுடைய காயின்ஸ் வந்து கருத்து போகவே போகாது. ஃபிஃப்டி கிராம்ஸு, டுவெண்ட்டி கிராம்ஸு எல்லா வகையான காயின்ஸுமே நான் வச்சுருக்கேன். டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து சூப்பராகவே வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்சு இவ்வளோ அமௌண்ட்டு நான் சேமிச்சிட்டேங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நான் காயின்ஸை சேமித்ததே ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இப்படி தாங்க நான் சேமிச்சிருக்கேன். நீங்களுமே வந்து உங்களுடைய சேவிங்ஸை பிரித்து பிரித்து சேவ் பண்ணுங்க. ஏன்னா சேவிங்ஸுன்றது ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான அங்கம் தான் நான் சொல்லுவேன். எல்லா வீடியோலையுமே சொல்லக்கூடியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹைக் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு மூணு ஹைக் பட்டன் வரும். அதை கண்டிப்பாக கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ப நான் உங்களுக்கு வீடியோ போடும்போது நீங்கள் பண்ணும்போது எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு இவங்க வந்து நம்மளை ஒரு மோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் யாருமே வந்து லைக் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் போட மறந்துடாதீங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாலு பேருக்கு சேவ் ப அதாவது வந்து இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ணும் பொழுது அதாவது சேவிங்ஸே பண்ணாமல் செலவு வேஸ்ட்டாக செலவு பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோலாம் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதாங்க நான் இதில் சொல்ல வேண்டியது, வேற ஒன்றும் இல்லை. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.